Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறந்தும் இந்த மூன்று பொருட்களை அடுத்தவர்களுக்கு நீங்கள் கொடுத்தால் உங்கள் குலதெய்வம் உங்களை விட்டு விலகும். அது என்ன பொருள், ஏன் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சில பொருட்கள் தான் நம்ம அடுத்தவர்களுக்கு தானமாகவோ இல்லை சும்மா வச்சுக்கோங்க தெரிஞ்சவங்களா இருந்தாலும் கொடுக்கணும். ஆனால் ஒரு சில பொருட்கள் நம்ம கொடுக்கும்போது நம்ம வீட்டு தெய்வத்தையே நம்ம இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு சமம். அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான மூன்று பொருட்கள் என்னென்ன, அதுவும் இந்த மூணு பொருள் நீங்கள் அடுத்தவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது கட்டாயம் உங்கள் குலதெய்வம் உங்களை விட்டு விலகிடும். அவ்வளவு சக்தி வாய்ந்த, ஆனால் எளிய பொருள்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் அதில் அவ்வளவு சக்தி, உங்கள் குலதெய்வ சக்தி நிறைந்த பொருளை நீங்கள் கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்கள் தெய்வம் உங்களை விட்டு விலகும். அது என்ன பொருள்னா, முதல் பொருள், குலதெய்வ கோவிலில் இருந்து நீங்கள் மண் எடுத்துகிட்டு வந்து வணங்குற பழக்கம் இருந்தால் அந்த மண் ஒரு வருட காலம்தான் அந்த மண்ணை நீங்கள் வீட்டில் வச்சு வணங்கணும். அடுத்த முறை நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது அந்த மண்ணை உங்கள் வீட்டில் உங்களோட பூத்தொட்டியில் தான் நீங்கள் போடணும். மற்றபடி எங்கள் வீட்டில் பூத்தொட்டி இல்லை, நாங்கள் செடி எதுவுமே வளர்க்கலை, அதனால் இது வந்து அப்பார்ட்மெண்ட்டு, இந்த இடத்துல காமனாக நாங்கள் ஒரு இடத்துல செடி வச்சுருக்கோம், அது வந்து பக்கத்து வீட்டுக்காரவங்க தான் வச்சுருக்காங்கன்னு சொல்லி அந்த மண்ணை போய் அடுத்தவர்களுக்கு நீங்கள் கொடுப்பதற்கு சமம். இல்லை அந்த மண்ணை நீங்கள் வந்து அப்படியே குப்பையில் போடுறது, இதுவும் மிகப்பெரிய தவறு தான். ஒரு குலதெய்வ எல்லையில் நீங்கள் மண் எடுத்துகிட்டு வர்றீங்க, அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் குலதெய்வமாக நினச்சி வணங்குறீங்க அப்படின்னா அந்த மண்ணிற்கு உங்கள் குலதெய்வத்திற்கு எப்படி நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் அந்த மண்ணிற்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த ஒரு வருஷ காலம் உங்கள் குலதெய்வமாக அந்த குலதெய்வ காலடிப்பட்ட மண்ணை உங்கள் குலதெய்வமாக பாவித்து நீங்கள் வணங்கும் போது உங்கள் குலதெய்வம் மனம் மகிழ்ந்து உங்கள் வீட்டில் வந்து தங்கும். அதை நீங்கள் அப்புறப்படுத்துவதற்கு அப்படின்னு சொல்லி ஒரு முறைகளும் இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு பூச்செடி வளர்க்குறீங்க, ஒரு துளசி வளர்க்குறீங்க, மணி பிளானட் வளர்க்குறீங்கன்னா அதற்கு நீங்கள் அந்த மண்ணை பயன்படுத்தலாம். இல்லையா அந்த மண்ணை கரைச்சி உங்கள் வீட்டை சுற்றி நீங்கள் போடலாம். இல்லை அப்படின்னா உங்கள் வாஷ் பேஷனில் நீங்கள் போடலாம். அதை விட்டுட்டு குப்பையில் போடுறது, அடுத்தவங்க வச்சுருக்கிற செடிக்கு நீங்கள் போடுவது, இப்படி நீங்கள் செய்யும்போது உங்கள் குலதெய்வமே மனம் வந்து வருத்தப்படும். நான் உனக்கு வேண்டாமா, நான் வந்து உனக்கு வீட்டில் ஒன்று ஒரு வருஷ காலம் நீ என்னை குலதெய்வமாக நினச்சி வணங்கின, இப்போ போய் நீ அடுத்தவங்க தொட்டியில் போடுறியே, என்னை கொண்டு போய் குப்பையில் போடுறியேன்னு கண்டிப்பாக குலதெய்வம் உங்களை விட்டு விலகும். ஒரு மண் எடுத்து வைக்கிறீங்கன்னா அதை முறையாக அப்புறப்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வ கோயிலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து வணங்குங்க. இல்லை அப்புறப்படுத்த முடியாத நிலைமையில இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குலதெய்வ கோயிலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து வணங்காதீங்க. இரண்டாவது பொருள், ஒரு சில கோவில்களில் சாமிக்கு சாத்தின புடவைகள், வஸ்திரங்கள் ஏலம் விடப்பட்டு அந்த குல மக்களுக்கு கொடுப்பாங்க. அதை ஏலம் எடுத்து வந்து வீட்டில் வச்சு வணங்குவது பலரோட வழக்கமாக இருக்கும். இல்லை ஒரு சிலர் வந்து அப்படியே பீரோவில் வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சிலர் நினைப்பாங்க, இது வந்து நம்ம கோயில் புடவை, இது வந்து கல்யாணம் ஆகாதவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுப்போம், கொடுத்தோம்னா அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகும் அப்படின்னு நினச்சி உங்கள் நல்ல மனசில் நல்ல விஷயத்துக்காக நினச்சி கொடுப்பீங்க. ஆனால் அதுவும் தவறான செயல்தான். நம்ம குலதெய்வம் உங்களுக்கு மட்டும்தான் அது குலதெய்வம், மற்றவர்களுக்கு அது குலதெய்வம் கிடையாது. குலதெய்வம் உங்களை மட்டும்தான் காப்பாற்றும், மற்றவர்களுக்கு போய் நிற்காது. குலதெய்வம் உங்களுக்கு மட்டும்தான் குலதெய்வம், உங்களுக்கு மட்டும்தான் அதிக நற்பலன்கள் செய்யும். நீங்கள் அடுத்தவர்களுக்கு அந்த புடவைகளை கொடுக்கும்போது, புடவைகளாக இருந்தாலும் சரி வஸ்திரங்களாக இருந்தாலும் சரி, அதை அடுத்தவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் உங்களை விட்டு விலகும். குலதெய்வ புடவை வீட்டுக்கு வருது அப்படின்னாலே குலதெய்வம் ரொம்ப ஆசையாக உங்க நம்ம வீட்டுக்கு வராங்க. நீங்கள் குலதெய்வ புடவை வந்து உங்கள் வீட்டில் உள்ள கன்னி பெண்கள் இருக்காங்க, இப்போ தான் அவங்களுக்கு திருமணம் ஆகிற வயது வருது, அவங்களுக்கு இனிமேல் தான் புடவை வாங்கி சா சேர்க்கணும். இல்லை ஒரு சிலர் வந்து புடவை வாங்கி வாங்கி சேர்த்து வைப்பாங்க. அப்படி சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப உங்கள் குலதெய்வ கோயிலேருந்து ஒரு புடவை ஏலம் எடுத்து உங்கள் பொண்ணுக்கு மொதல் புடவையாக அந்த புடவை வைங்க. அதிகமாக புடவை சேரும், அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை விட்டுட்டு அடுத்தவர்களுக்கு அந்த புடவையை கொடுக்காதீங்க. மூன்றாவது பொருள், உங்கள் குலதெய்வ கோவிலிலிருந்து நீங்கள் வாங்கி வந்த எலுமிச்சம் கனி. சாமி கிட்ட வச்சு வாங்கின கனியாக இருந்தாலும் சரி, இல்லை மாலையில் கோத்த கனியாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் பிரசாதமாக அடுத்தவர்களுக்கு கட்டாயம் கொடுக்கக்கூடாது. ஒரு எலுமிச்சங்கனியில் நல்ல சக்திகளை ஈர்க்கும் தன்மை உண்டு. அது உங்கள் குலதெய்வ காலடியில் பட்டு வாங்கும்போது அதற்கு அதிக சக்தி உண்டு. அது உங்கள் குலதெய்வ சக்தியையே அப்படியே ஈர்த்து நம்ம வீட்டில் நிலைநிறுத்தும். இவ்வளவு சக்தி வாய்ந்த எலுமிச்சங்கனியை பிரசாதமாக அடுத்தவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதுவும் குறிப்பாக அக்கம் பக்கத்தாருக்கோ இல்லை மற்ற உறவினர்களுக்கோ கொடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் கொடுக்க வேண்டும் என்றால் இந்த இருவருக்கு தாராளமாக கொடுக்கலாம். அதாவது ஒரே குலதெய்வத்தை வணங்கும் பங்காளிகளுக்கு, உங்கள் குலதெய்வமும் அவங்க குலதெய்வமும் ஒன்று அப்படின்னா அந் அவங்களால கோயிலுக்கு வர முடியல அப்படிங்கிறப்ப நீங்கள் தாராளமாக அவங்களுக்கு பிரசாதமாக இந்த எலுமிச்சங்கனி, விபூதி, குங்குமம் அனைத்துமே நீங்கள் கொடுக்கலாம். இரண்டாவதாக, உங்கள் குடும்பத்தில் உங்கள் கூட பிறந்த பெண் பிள்ளைகள், ஆண்களுக்கு மட்டும்தான், அதாவது ஒவ்வொரு வீட்லேயும் ஆண்கள் மட்டும்தான் பங்காளிகளாக சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க. பெண்களை கட்டி கொடுத்ததுக்கப்புறம் வருஷத்தில் ஒரு தடவையாவது அவங்கள நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும். அப்படி கூட்டிகிட்டு போகும்போது உங்களோட வாழ்க்கை தரம் நல்லாவே உயரும். ஏன்னா குலதெய்வத்திற்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம் அந்த பெண் பிள்ளைகள் வந்து நம்மளை பார்த்து வணங்கணும் அப்படின்னு குலதெய்வம் ரொம்பவே ஆவலாக எதிர்பார்க்கும். ஏன்னா அவங்க கட்டி கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வேற ஒரு குலதெய்வத்தை வணங்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருந்தும் வருஷத்தில் ஒரு தடவை நீங்கள் உங்கள் கூட பிறந்தவங்கள பெண் பிள்ளைகளை கட்டாயம் குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க. அவர்களுக்கு குலதெய்வ பிரசாதமாக எலுமிச்சங்கனியை தாராளமாக கொடுக்கலாம்.
கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்து என்ன பிரசாதமாக நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.